Hi sweet listeners, Ungal Iniyavan. நீரின் அருமை உனக்கு எப்படி தெரியும்? கயிறு போட்டு இழுத்தா தானே நீரின் அருமை உனக்கு தெரிய. ஒரு குடம் தண்ணிக்கு கால் கடுக்க நின்னா தானே நீரின் அருமை உனக்கு தெரிய. உன் தெருவில் நீர் வராமல் பக்கத்து தெருவுக்கு சென்றிருந்தால் தானே நீரின் அருமை உனக்கு தெரிய. பக்கத்து தெருவிலும் நீர் வராமல் பக்கத்து ஊருக்கு சென்றிருந்தால் தானே நீரின் அருமை உனக்கு தெரிய. உனக்கு குளிக்கவே தாராளமாக நீர் இருந்த போதிலும் உனக்கு குடிநீரின் அருமை எப்படி தெரிய? எனக்கு குளிக்க நீரை நான் தேடவில்லை, இங்கு எனக்கு குடிக்கவே நீர் இல்லாமல் போக நான் குளிப்பது எல்லாம் கனவாகி போகும் எனக்குள்ளே. இங்கு நான் யாரையும் குறை சொல்லவில்லை. எனக்கு மழை நீரை சேமிக்க பெரிதாக வெளி ஒன்றும் இல்லை. மழை நீர் வீணாக போவதைக் கண்டு மழை நீரில் நின்று அழுவதைத் தவிர வேறு வழி ஒன்றும் தெரியவில்லை. உங்கள் ஏகே.